வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம கூத்தாண்டவர் வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். கூத்தாண்டவர் மகாபாரதத்தில் மிகவும் முக்கியமானவர். வாருங்க, மகாபாரதத்து கதையில் அவரை போய் பார்க்கலாம். பாண்டவர்கள் 5 பேர், அவங்களுக்கு அம்மா குந்தி. அந்த 5 பேரும் எதை ஒன்று வாங்கிட்டு வந்தாலும் அதை 5ஆக பிரிச்சுக்கிட சொல்லி அவங்க அம்மா சொல்லுவாங்க. அன்னைக்கு ஒரு நாள் அப்படித்தான் திரௌபதி அப்படிங்கிற ஒரு பெண்ணை கூட்டு வராங்க. அம்மா, நாங்கள் ஒன்று கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே குந்தி தேவி திரும்பி பார்க்காமையே அதை 5ஆக பிரித்து வச்சுக்கோங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. தாய் சொல்லை தட்டாத பிள்ளைகள். அந்த 5 பேரும் அந்த திரௌபதியை திருமணம் பண்ணிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் வருது. 5ல் அதாவது ஒரு நபர் திரௌபதியோடு இருக்கும்போது வேறு யாரும் அங்கே வரக்கூடாது. அப்படி வந்துட்டாங்கன்னா அவங்க ஒரு வருஷம் வனவாசம் போகணும். அப்படி தான் திரௌபதி தர்மர் கூட இருக்கும்போது அங்கே அர்ஜுனன் வந்துடுறான். அப்போ அர்ஜுனனுக்கு ஒரு வருஷம் வனவாசம் அனுப்பிடுறாங்க. அங்கே வனவாசம் போன அர்ஜுனன் வந்து அங்கே காட்டுக்குள்ளே டெய்லி ஒரு நதியில் குளிக்கிறது வழக்கம். அப்படி குளிக்கும்போது அங்கே உலுப்பி அப்படிங்கிற ஒரு நாக கன்னியை சந்திக்கிறான். அவங்க 2 பேருக்குள்ளே காதல் மலருது. இப்படியே ஒரு வருஷம் ஓடவும் மீண்டும் அர்ஜுனன் பாண்டவர்களோட போய் சேர்ந்துடுறான். அந்த உலுப்பி நாகக்கன்னி கூட பழகியதன் விளைவு அவள் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாள். அந்த குழந்தையோட பேர் தான் அரவான். அந்த அரவான் சகல வித்தைகளையும் கற்று மா வீரனாக வளர்றான். அந்த சூழ்நிலையில் பாண்டவர்களுக்கும் இங்கே யுத்தம் ஆரம்பிக்குது. அப்படி யுத்தம் ஆரம்பிக்கும்போது கிருஷ்ணர் வந்து இந்த யுத்தத்தின் முதல் நாள் வந்து நம்ம ஒரு பலியிடணும். அந்த பலி விட்டோம்னா கண்டிப்பாக நம்ம தான் ஜெயிப்போம் அப்படிங்கிறத பாண்டவர்களோட பகிர்ந்துக்கிட்டு இப்போ யாரை பலியிடலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப கிருஷ்ணர் நான் பார்த்துக்கிறேன், அதை நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு இந்த அரவானை தேடி போகிறாரு. அரவான் ஒரு சிறந்த பெருமாள் பக்தன். அப்போ கிருஷ்ணர் வந்ததை பார்த்தோன்னே அரவானுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ வாருங்கள் கிருஷ்ணரேன்னு வணங்கிட்டு, இந்த மாதிரி ஒரு போர் ஆரம்பிக்க போகுது அரவான், அதில் உன்னோட பங்கு தேவைன்னு சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷமாக நான் அதை ஏற்றுக்கிறேன், நீங்கள் என் உயிரை கேட்டாலும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறான். சொன்ன உடனே கிருஷ்ணர், எனக்கு உன் உயிர் தான் தேவை, இந்த மாதிரி 18 நாள் யுத்தம், அந்த யுத்தத்தில் உன்னை நான் பலியிட போகிறேன், முத நாள் பலி கொடுத்துட்டு தான் போரே ஆரம்பிப்பேன்னு சொன்ன உடனே அப்போ அரவான் சொல்கிறான், நான் ஒரு மாவீரன், அப்போ எனக்கு நீங்கள் 3 வரம் கொடுத்தீங்கன்னா இதுக்கு நான் சம்மதிக்கிறேன்னு சொல்கிறான். சரி கேளு, எனக்கு வந்து திருமணமாகணும், ரெண்டாவது ஒரு வீரனால் கொல்லப்படணும், மூணாவது 18 நாள் யுத்தத்தையும் நான் நேரில் பார்க்கணும் அப்படின்னு வரம் கேட்டவுடனே சரின்றுதார் கிருஷ்ணர். அப்போ அரவானுக்கு பொண்ணு தேடி கிருஷ்ணர் அலைகிறாரு, பொண்ணு கிடைக்கல. அப்போ கிருஷ்ணரே மோகினி அவதாரம் எடுத்து அரவானை திருமணம் செய்கிறாரு. திருமணம் செஞ்சு அன்னைக்கு நைட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. மறுநாள் அரவான் பலியிடப்படுறான். பலியிட்ட உடனே மோகினிக்கு தாலியை அறுத்து அந்த சம்பவங்கள் நடக்கு.
அரவானை பலியிட்ட உடனே அடுத்து 8வது நாள் ஒரு அரக்கனோட சண்டையிட்டு மா வீரனாக வீர மரணம் அடைகிறான் அரவான். 18 நாளும் அவனோட தலை மட்டும் காளி தேவியோட காலடியிலேருந்து இங்கே நடக்கிற சண்டையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கு. 18 நாள் யுத்தம் முடிஞ்ச உடனே அந்த தலையை தூக்கி கிருஷ்ணர் ஒரு ஆற்றுல போடுறாரு. ஆற்றுல போட்ட உடனே அது ஒரு குழந்தையா மாதிரி குவா குவா குவான்னு அழுகுது. அப்படி அழுது அது வளர்ந்து, அதனால தான் அந்த குவா குவான்னு அழுத குழந்தைய அங்கே ஒரு ராஜா எடுத்து வளர்த்து அங்கே கூத்தன் அப்படிங்கிற ஒரு அரக்கனை இந்த அரவான் கொல்றான். கொன்னதுக்கப்புறம் அந்த கூத்தனை கொன்னதால் அந்த இடத்துல கூத்தாண்டவர் அப்படிங்கிற கோயில் நிர்வகிக்கப்படுது. இந்த மகாபாரதத்தில் கூத்தாண்டவரை பற்றி அதிகம் அரவானை பற்றி செய்திகள் இல்லாததுக்கு காரணம் ஒன்று சொல்கிறாங்க. பொதுவாக மகாபாரதம் வடநாட்டில் நடந்தது. ஆனால் இந்த அரவான் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவன். ஆகையால் தான் அதில் இருட்டடிப்பு செய்யப்பட்டதாக ஒரு தகவல் சொல்கிறாங்க. ஆனால் அதை பற்றி நமக்கு தேவையில்லை. அப்போ இந்த விஷயத்துக்காக தான் அந்த கூத்தாண்டவர் கோயிலில் இந்த மோகினியாக தன்னை நினச்சிக்கிட்டு அரவாணிகள் வந்து மூன்றாம் பாலினத்தவர் அவங்க வந்து முதல் நாள் தாலி கட்டுறாங்க. அன்னைக்கு நைட்டு சந்தோஷமாக இருப்பாங்க. மறுநாள் அந்த தாலியை அறுக்கும் வைபவம் நடக்குது. அப்போ அவங்கெல்லாம் அழுது புலம்பி அந்த உண்மையே நடந்த மாதிரி. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வருஷத்தில் இந்த 2 நாளைக்காக நாங்கள் காத்திருப்போம் ஒரு வருஷம் முழுவதும், இங்கே வந்து எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறாங்க அரவாணிகள். அதே மாதிரி இந்தியாவில் இருக்க அவ்வளவு அரவாணியும் அங்கே வந்து ஒன்று சேர்றாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து மனம் விட்டு பேசுகிறாங்க. அப்போ அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த சந்தோஷத்தை நம்ம வாயால் சொல்ல முடியாது. அப்போ இந்த அரவாணிகளை எந்த ஒரு இடத்துலையும் நாம் கேலி கிண்டல் செய்யக்கூடாது. ஏன்னா அவங்க இந்த மகாபாரத யுத்தத்துக்காகவே மகா விஷ்ணு கிருஷ்ண பரமாத்மா மோகினியாக அவதாரம் எடுத்தார். அந்த மோகினி அவதாரம் தான் இந்த அரவாணிகள். இவங்களை வந்து நாம் நல்ல முறையில் பாதுகாக்கணும். ஏன்னா ஆணாக பிறந்து பெண்ணாக தன்னை மனசுக்குள்ளே பெண்ணாகவே ஒரு உருவாக்கி அந்த பெண்ணாகவே அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய முழு பொறுப்பு நமக்கு இருக்குது. இதுதாங்க அந்த கூத்தாண்டவர் கோயிலோட வரலாறு. இந்த விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கிடணும்னு ஆசைப்பட்டோம். நன்றி, வணக்கம்.